வணக்கம். ரிஷப ராசி ஐப்பசி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதத்தில் கிரகங்கள் மாற்றங்களால் எத்தகையான நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது, எந்த கிரகங்கள் மாற்றங்கள் பெற்றால் பலன்கள் நல்ல நிலையில் இருக்கும் அல்லது கெடு பலன்களை தரும் என்பதை மாதந்தோறும் கிரக மாற்றங்களை பற்றி நாம் பதிவாக செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதத்தில் எந்தெந்த கிரகம் நல்ல நிலையில் அமர்ந்திருக்கிறது, பலன்களை தரப்போகிறது என்பதை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கின்ற நாட்கள் சந்திராஷ்டம தினங்கள். சந்திராஷ்டம தினங்கள் என்பது இரண்டே கால் நாட்கள். இந்த இரண்டே கால் நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது. எந்த கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தாலும் சரி, ஜாதகத்தில் தசா வலிமையாக இருந்தாலும் சரி, சந்திராஷ்டம நாட்கள் என்பது உயிர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும், உடல்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும், மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் போது புதிதாக எதையும் செய்யாமல் இருப்பது உத்தமம். அந்த வகையில் சந்திராஷ்டம தினங்களை பொறுத்தவரையில் புதிதாக தொழில் தொடங்குவது, வியாபாரங்களை ஆரம்பிப்பது, வண்டி வாகனங்களில் வேகமாக செல்வது, யாரிடமாவது கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுவதை நாம் செய்தால் அது ஒரு சிறு பாதகத்தை தந்துவிடும். அதனால்தான் சந்திராஷ்டம தினத்தில் மிக கவனமாக இருங்க, மிக கவனமாக இருங்கன்னு நம்ம சொல்கிறோம். இதை கடைபிடித்தால் பெரிதளவு பாதகம் இருக்காது. சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி இருபத்தி ஆறு நிமிடங்களுக்கு தனுசு ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ரிஷபராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதம் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு மணி இருபத்தி ஒரு நிமிடங்களுக்கு மகர ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். கவனமாக செயல்பட வேண்டும் இந்த இரண்டே கால் நாட்கள்.
சரி, இம்மாதத்தில் கிரக நிலைகளை பார்க்கலாம். ரிஷப ராசி. உங்கள் ராசிக்கு மூன்றாம் ராசியில் குரு பகவான். குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது மிகவும் மிக மிக கவனமாக செயல்பட வேண்டும். எது செய்தாலும் சிந்தித்து செயல்பட வேண்டும். வீட்டில் உள்ளவர்களை, உங்களுடைய பெரியவர்களை அல்லது உங்களுடன் இருக்கின்ற துணைவன் துணைவி இவர்களை இவர்களிடத்தில் ஆலோசனை கேட்டு செய்து வந்தால் பாதகம் இருக்காது. மூன்றாம் இடத்தில் குரு பகவான் அமருகின்ற காலம் என்பது அவ்வளவு நற்பலன்களை தரமாட்டார். புத்தி கெட்டத்தனமாக நான் செய்துட்டேனே, அறிவு கெட்டத்தனமாக நான் செய்துட்டேனே என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு மூன்றாம் இடத்திலிருந்து மாறும்போது மன கஷ்டங்களை கொடுக்கும். சிந்தித்து செயல்படுங்க. அடுத்தது ராசிக்கு நான்காம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருப்பது. சுகஸ்தானத்தை பாதிக்கின்ற ஸ்தானத்தில் கேது பகவான் இருப்பதினால் உடல்நல உடல் நலத்தில் பாதிப்பு வரணும்னு கேட்டீங்கன்னாக்கா கடினமான உழைப்பாக இருக்கலாம், அலைச்சலாக இருக்கலாம், மன உளைச்சலாக இருக்கலாம், அல்லது வேலைக்கு உணவு உட்கொள்ள முடியாத சூழ்நிலையாக இருந்தால் கூட இது அனைத்தும் ஏதாவது ஒன்று நடக்கும்போது தான் உடல் நலத்தில் பாதிப்பு வரும். உடல் நலத்தில் கவனம் அவசியம். ராசிக்கு ஐந்தாம் ராசியில் உங்கள் ராசி அதிபதி சுக்கிர பகவான் நீசம் பெற்று அமருவது. பலன்கள் எதிர்பார்த்ததை விட ஒன்று, நீங்கள் எதிர்பார்த்ததை விட வேறொன்று நல்ல நிலையில் நடக்கலாம். நற்பலன்களை குறைத்து, ஏன்னா உங்கள் ராசி அதிபதி அவர் தான், அவரே நீசம் பெற்றிருக்கும்போது இந்த மாசத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் ரிஷபராசி. உங்கள் ராசிக்கு ஆறாம் ராசியில் சூரியன், செவ்வாய், புதன் மூன்று கிரகங்களும் இணைந்து ஆறில் இருப்பது பேசிய வார்த்தையால் பிரச்சனை, குடும்பத்தில் சிறு வாக்குவாதத்தால் பிரச்சனை, கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை, வியாபாரம் செய்கிறதுல பிரச்சனை, தொழில் செய்கிறதுல பிரச்சனை என்பது கொஞ்சம் அதிகரிக்கும். இதற்கு காரணமே நீங்கள் பேசுகிறதா இருக்கும். பாவ கிரகங்கள் ஆறாம் இடத்தில் இருந்தால் நன்மைன்னு சொல்லியிருக்காங்களே, உண்மைதான். அது ஸ்தான பலன் ஒன்று இருக்கு இல்லையா? இப்போது நான்காம் அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் ஆறில் இருந்து நீசம் பெறுவது, ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் ஆறில் இருப்பது. இப்போ நான்காம் அதிபதி என்று வண்டி வாகனத்தில் பிரச்சனை வரும், குடும்பத்தில் சிக்கல் வரும்னு தெரியும். ஏழாம் பாவம் என்பது கணவன் மனைவி நட்பு உறவுகளை குறிக்கக்கூடிய இடம். அந்த கிரகமாக ஆறில் இருக்கும்போது தொழிலிலும் சரி குடும்பத்திலும் சரி சில பிரச்சனைகள் வரும். மிக கவனமாக இருக்கணும். அடுத்ததாக ராகு பகவான் ராசிக்கு பத்தில். தொழிலில் மாற்றங்கள் இருந்தால் முன்னேற்றம் கட்டாயமாக இருக்கும். சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறார். வக்கர நிவர்த்தி பெற்ற உடனே அவரால் உங்களுக்கு பெரிய நன்மைகள் உண்டு. இந்த நேரத்தில் குரு பகவான் மறைந்திருப்பது சிறு பாதகமாக இருந்தாலும் பெரிதளவு உங்களுக்கு கெடு பலன்களை தந்துவிட மாட்டார். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய குரு வழிபாடு அல்லது ராகு கேது வழிபாடு அல்லது நவகிரகங்களை சுற்றி வருவது, இப்படி குலதெய்வ வழிபாடு இது கூட செய்யலாம். நவகிரகங்கள் என்பது ஒன்பது கிரகங்கள். உங்கள் மனம் கஷ்ட கஷ்டமாக இருக்கும் போதும் கஷ்டப்படும் போதும் நவகிரகத்தை மாலை நேரத்தில், அதிகாலையில் செய்யாதீங்க. அதிகாலையில் கூட செய்யலாம். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ந நற்பலன்கள் தரும். இதை விட மாலை நேரத்தில் போய் விளக்கேற்றி மனமுருகி வேண்டி வரலாம். நவகிரகங்களை வலம் வந்து நீங்கள் வணங்கி வந்தாலே தீமைகள் குறையும், நற்பலன்கள் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.